இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year first semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா சார் இந்த செமஸ்டர் தேர்வுல நம்ம அரியர் வர்றதுக்கான காரணம் என்ன சார், எதனால நம்ம எந்த தவறெல்லாம் பண்ணா நமக்கு அரியர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, அதை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? இப்ப ஒரு முக்கியமான விஷயம் வரும். இப்போ ஒன்ன வந்து ஒண்ணுல வந்து நம்ம ஜெயிக்கணும்னா ஃபர்ஸ்ட் அதுல தோல்வி அடையாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அதை நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். ஒண்ணுல வெற்றி பெறணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா அதுல தோல்வி அடையாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு தெரிஞ்ச பிறகுதான் வெற்றிக்கான வழியை நம்ம தேட முடியும். சரிங்களா? அதனால இன்னைக்கு நான் வந்து இந்த இப்ப சொல்ற சில தவறுகள்லாம் பண்ணா உங்க நமக்கு எக்ஸாம்ல வந்து அரியர் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு. சரிங்களா? அதை பத்தி தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போறேன். இதை சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதுறமோ அதே மாதிரி நான் எல்லாமே பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்துல நான் உங்களுக்கு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு நான் அனுப்புன நோட்ஸை வந்து நீங்க one or two times read பண்ணாவே உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். எக்ஸாமும் நீங்க நல்லா பண்ணிடலாம். சரிங்களா? அதே மாதிரி கிளாஸ் வந்து எதுவுமே ஆன்லைன் கிளாஸ் கிடையாது. நான் கிளாஸ் எடுத்துட்டு நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் அந்த லிங்க் அனுப்பிச்சிருவேன். ஸோ நீங்க வந்து எப்போ வேணாலும் ஃப்ரீ ஆகிறதுல நீங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ அந்த நாலு முக்கியமான காரணங்கள் என்ன சார்? இந்த நாலு தவறு பண்றதுனால தான் நமக்கு அரியர் வருவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கா சார்? அதை சொல்றதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்றேன். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா எண்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும், எண்களை கவனமாக கவனிக்க வேண்டும். இதை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கங்க. அது என்ன சார், நம்ம எக்ஸாமுக்கும் எண்களை கவனமாக கவனிக்க வேண்டும் அப்படின்றதுக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்றத இப்ப நான் சொல்றேன். கொஞ்சம் இந்த வீடியோ வந்து நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. நான் சொல்றது சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும், ஆனா உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். இந்த சின்ன தவறு தான் நம்மளை தோல்வி அடைய வச்சிரும். சரிங்களா? ஸோ நான் சொல்றது சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் இதை இந்த விஷயத்துல நீங்க இந்த தவறெல்லாம் நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா எக்ஸாம்ல கண்டிப்பா எல்லாரும் பாஸ் பண்ணிடலாம், நல்ல மார்க்கு எடுத்துடலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, எண்களை கவனிக்க வேண்டும்.
இப்போ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஒவ்வொரு செமஸ்டருக்கும் நமக்கு மொத்த வேலை நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா நூறு நாட்கள் வேலை நாட்கள் ஒவ்வொரு செமஸ்டருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, இடையில சாட்டர்டே சண்டே லீவ் வரும், கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வரும், சரிங்களா? அடுத்து ஸ்டடி ஹாலிடேஸ் வரும். இப்போ எல்லாமே சேர்ந்து ஒரு மொத்தம் நூத்தி முப்பது நாட்கள் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து இந்த நூத்தி முப்பது நாட்கள் வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், கூட இருக்கலாம் குறைய இருக்கலாம். நல்லா கவனிச்சிட்டீங்களா? இந்த நூத்தி முப்பது நாட்கள் அப்படின்றது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். ஸோ இது வந்து கூடலாம் குறையலாம், இந்த நூத்தி முப்பது நாட்கள்ன்றது கூடலாம் குறையலாம். ஆனா ஃபர்ஸ்ட் செமஸ்டருக்கு வந்து ஒவ்வொரு செமஸ்டருக்கும் நூறு நாட்கள் வேலை நாட்கள். இப்ப பாருங்க, நூத்தி முப்பது நாட்கள் கிட்டத்தட்ட நாலு மாசம் வருது. எல்லாரும் என்ன நினைப்போம், நாலு மாசம் டைம் இருக்கு, கடைசி ரெண்டு மாசத்துல உட்காந்து படிச்சிடலாம், கடைசி ஒரு மாசத்துல உட்காந்து படிச்சிடலாம், இந்த மாதிரி தான் எல்லாரும் நினைப்போம். சரிங்களா? நூத்தி முப்பது நாட்கள் நாலு மாசம் கிட்ட இருக்கு. ஸோ நம்ம வந்து ரெண்டு மாசம், கடைசி ரெண்டு மாசம் உட்காந்து படிச்சிடலாம், கடைசி ஒரு மாசம் உட்காந்து படிச்சிடலாம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன தவறான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்ப இருந்து படிச்சா எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம மறந்துடும். ஸோ எக்ஸாம் டைம்ல படிச்சோம்னா நம்ம அந்த டைம்ல படிச்சு அப்படியே எழுதிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து தவறான கண்ணோட்டம். அந்த தவறை யாரும் பண்ணாதீங்க. சரிங்களா? இப்ப நாலு மாசம் இருக்கு. இது வந்து எல்லாரும் என்ன சொல்லுவோம், சாதாரணமா எல்லாரும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பாக்குற பார்வை, நாலு மாசம் இருக்கு நம்ம மெல்ல படிச்சுக்கலாம். இப்ப பாருங்க, மொத்தம் உங்களுக்கு வந்து அஞ்சு சப்ஜெக்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல மொத்தம் அஞ்சு சப்ஜெக்ட் இருக்கு. மொத்த நாட்கள் எவ்வளவு சொன்னேன், நூத்தி முப்பது நாட்கள் சொன்னேன். இப்ப பாருங்க, நூத்தி முப்பது டிவைடட் பை ஃபைவ் எவ்வளவு வருது, இருபத்தி ஆறு நாட்கள் வருது. சரிங்களா? இப்ப பாருங்க, ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் உங்களுக்கு இருக்கிற நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தாறு நாட்கள் தான். ஒரு சப்ஜெக்டுக்கு அஞ்சு யூனிட் இருக்கு. நல்லா கொஞ்சங்க, ஒரு சப்ஜெக்டுக்கு முழுவதும் உங்களுக்கு இருக்கிற நாட்கள் வந்து இருபத்தி ஆறு நாட்கள் தான். ரெண்டுக்கும் இப்ப நீங்க இப்படி நினைச்சீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் நமக்கு இருபத்தி நாலு நாட்கள் இருபத்தி ஆறு நாட்கள் தான் இருக்கு. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் சரியா பயன்படுத்தினால்தான் நம்ம எக்ஸாம் அரியர்லாம் பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க் எடுக்க முடியும் அப்படின்ற எண்ணம் வரும். பொதுவா அந்த நூத்தி முப்பது நாட்கள் நினைச்சீங்கன்னா எண்களை உன்னிப்பாக கவனிக்காம இருந்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அசால்ட் தன்மை வந்துடும், படிச்சுக்கலாம் ஒரு எண்ணம் வந்துடும். அதே எண்கள் தான் ஒரு சப்ஜெக்ட், மொத்தம் அஞ்சு சப்ஜெக்ட். ஸோ நூத்தி முப்பது நாட்கள் அஞ்சு டிவைடட் அஞ்சு பண்ணோம்னா இருபத்தாறு நாட்கள். நமக்கு ஒரு சப்ஜெக்டுக்கு இருபத்தி ஆறு நாட்கள் தான் இருக்கு. ஒரு பாடத்திற்கான மொத்த நாட்கள் இருபத்தி ஆறு நாட்கள் தான் இருக்கு அப்படின்னா இப்ப அந்த வார்த்தையை புரிஞ்சு பாருங்க. ஒரு சப் ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கு இருபத்தாறு நாட்கள் இருக்குன்னா ஒரு சப்ஜெக்ட்ல அஞ்சு யூனிட். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் கவனமா பயன்படுத்தி படிக்கணும் அப்படின்ற எண்ணம் தோன்றும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு சப்ஜெக்டுக்கு நமக்கு இருபத்தாறு நாள் தான் இருக்கு. இதுதான் எண்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். பொதுவா எண்களை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அசால்ட் தன்மை வந்துடும். சரிங்களா? படிச்சுக்கலாம் ஒரு எண்ணம் வந்துடும். அதே இது அந்த எண்களை குறிப்பு உணர்ந்து நீங்க நோட் பண்ணீங்கன்னா நமக்கு கவனம் ஏற்படும், சீக்கிரமே படிக்கணுன்ற ஒரு எண்ணம் ஏற்படும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுட்டீங்களா? இதுதான் நம்ம எண்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் அதுல நான் சொன்னது. ஓகே, இப்போ நான் முக்கியமான விஷயத்துக்கு வரேன்.
நாலு தவறு நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம். அதுல முதல் தவறு பாருங்க, தேர்விற்கு முதல் நாள் படிப்பது. இது பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ், நூற்றுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த இதை பண்ணிடுவாங்க. தேர்விற்கு முதல் நாள் படிப்பது, அதாவது கடமைக்குனே பிஎட்ல அட்மிஷன் போடுறது, கடமைக்குனே எக்ஸாம் போய் எழுதுறது. அவங்க வந்து தேர்வுக்கு ஒரு முதல் நாள் மட்டும் நம்ம வந்து ஒரு ரீட் பண்ணிட்டு எழுதிக்கலாம்னு சொல்றது. இவங்களுக்கு அரியர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரிங்களா? மோஸ்ட்லி அரியர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தவறை பண்ணா தேர்விற்கு முதல் நாள் படிப்பது, இது முதல் தவறு. ஸோ இதை தவிர்த்துருங்க. ரெண்டு பாருங்க, தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டவுடன் படிப்பது. அதாவது ஸ்டடி ஹாலிடேஸ் விடுவாங்கல்ல, டேட் அறிவிச்சுட்டு ஒரு பத்து ஒரு பதினஞ்சு நாள் ஸ்டடி ஹாலிடேஸ் விடுவாங்கல்ல, இதுல வந்து எனக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதைத்தான் பண்றாங்க. தேர்வு தேதி அறிக்கை அறிவிக்கப்பட்டவுடன் தான் படிக்கிறாங்க. சரிங்களா? இப்ப அறிவிக்கப்பட்டவுடன் படிக்கிறது சம்டைம்ஸ் பாஸ் பண்ணலாம். ஆனா நல்லா கவனிங்க, எப்பயும் ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்காது. இந்த இந்த ஸ்டடி ஹாலிடேஸ்ல ஒரு பத்து நாள் கொடுக்குறாங்கன்னா அந்த டைம்ல நமக்கு படிக்க முடியாத சூழ்நிலை ஏதாவது ஏற்பட்டுடலாம், இல்ல தவிர்க்க முடியாத பயணம் ஏதாவது ஏற்பட்டுடலாம். இந்த மாதிரி அந்த சூழ்நிலை நமக்கு அந்த டைம்ல படிக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இதை தவிர்த்துருங்க. தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டவுடன் படிப்பதை தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. இது எல்லாமே சொல்றது என்னன்னா ஆரம்பத்திலிருந்து படிச்சுட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இது தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டு படிச்சீங்கன்னா ஒரு மூணு சப்ஜெக்ட் நாலு சப்ஜெக்ட் கூட பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனா ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல விழுந்துரும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒண்ணு போல இருக்காது. அந்த பதினஞ்சு நாள் நீங்க பிளான் பண்ணிருந்தீங்கன்னா அதுல ஏதாவது பர்சனல் வேலை ஏதாவது வந்துடும். அந்த டைமை வந்து நம்ம பயன்படுத்த முடியாத அளவு வந்துடும். அப்போ ஒரு பெரிய பதட்டம் ஆயிரும். இந்த சப்ஜெக்ட் படிக்கிறதா, அந்த சப்ஜெக்ட் படிக்கிறதா, அதுவும் இந்த தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டோம்னா ஒரு சப்ஜெக்ட் படிக்கும் போது இன்னொரு சப்ஜெக்ட் இவ்வளவு இருக்கே, அந்த டைம்ல ஒண்ணுமே புரியலையே, ரீட் பண்ண கூட புரியலையே. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து அஞ்சு சப்ஜெக்ட்டும் ஒவ்வொரு சப்ஜெக்டும் அஞ்சு யூனிட் வச்சு இருபத்தஞ்சு யூனிட் லாஸ்ட் டைம் உட்காந்து படிச்சீங்கன்னா எப்படி நமக்கு மைண்ட்ல நிற்கும்? உங்க உங்க உங்களுக்கு ஃபுல்லா பதட்டம் தான் இருக்கும். நம்ம எக்ஸாம் ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்கு, அந்த பதட்டம் மட்டும் தான் அதிகமா, நீங்க படிக்கிறோன்னு அந்த பதட்டம் தான் அதிகமா இருக்கும். ஸோ இதை தவிர்க்கிறேன்னா நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இருபத்தா இருபத்தாறு நாள் தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நாளையிலிருந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு முடியுமோ அதை படிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, நேர மேலாண்மை. மூணாவது பாருங்க, நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நேரம் இந்த இந்த மூணாவது பார்த்தீங்கன்னா நேர மேலாண்மைன்னா சில நல்லா படிச்ச ஸ்டூடெண்ட்டும் தோல்வி அடைஞ்சிடறாங்க. இது நடந்திருக்கு. ஒரு நடந்த உண்மை சம்பவம் ஒன்று சொல்றேன். நம்ம கிளாஸ் அவங்க ஜாயின் பண்ணவங்க தான் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு. நான் வார வாரம் டெஸ்ட் வச்சேன்னா அதை கரெக்டாக அட்டன் பண்ணி எனக்கு அனுப்புகிற ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க முதல் எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டு எனக்கு ஈவினிங் கால் பண்ணிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா டென் மார்க் கொஷினை ரெண்டு கொஷின் தான் எழுதியிருக்காங்க, மூணு கொஷின் விட்டுட்டு வந்திருக்காங்க. நல்லா கவனிச்சிட்டீங்களா? ரெண்டு கொஷின் தான் எழுதியிருக்காங்க, மூணு கொஷின் விட்டுட்டு வந்துட்டாங்க. என்ன தவறு அவங்க பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ஒரு கொஷினுக்கு வந்து பத்து பக்கம் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு டென் மார்க்குக்கு பத்து பக்கம் எடுத்துக்கிட்டாங்க.
இன்னொரு டென் மார்க்குக்கு எட்டு பக்கம் எழுதிட்டாங்க. இந்த ரெண்டு கேள்வி எழுதி முடிக்கிறதுக்கே டைம் சரியா போச்சு. மூணாவது கேள்வி சும்மா அப்படியே ஒரு ஒரு பாராகிராஃப் மட்டும் எழுதிட்டு வந்தாங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, அவங்க எழுத போகும்போது இந்த மனநிலையில போயிருப்பாங்க தெரியாது. ஆனா அவங்கள அறியாமே வந்து அதை நம்ம படிச்சது ஃபுல்லா எழுதணும், ரொம்ப அழகா எழுதணும், ரொம்ப பொறுமையா எழுதி, அதுவும் ஒரு கொஸ்டினுக்கு பத்து பக்கம் எடுத்துக்கிட்டாங்க, ரெண்டாவது கொஸ்டினுக்கு எட்டு பக்கம் எடுத்துட்டாங்க. அப்ப கிட்டத்தட்ட ரெண்டு கொஸ்டினுக்கு பதினெட்டு பக்கம் எடுத்தா மற்ற கொஸ்டினுக்கு எப்படி எழுத டைம் இருக்கும்? அதை அந்த அந்த பதட்டத்துல அந்த எழுத போறோம் அப்படின்றது நேர மேலாண்மை சரியா கையாளாம அவங்க தோல்வி அடைச்சிட்டாங்க. சரிங்களா? ஏன்னா மூணு டென் மார்க் விட்டா முப்பது மார்க் போச்சே, அவங்க தோல்வி அடைச்சிட்டாங்க. ஸோ நல்லா கவனிச்சுங்க, நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்லா படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க தான் ரொம்ப வருத்தப்படுறாங்க. நல்லா படிச்சிருக்கோமே ஆனால் எழுதாம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற ஸ்டூடெண்ட்ஸா என்ன நிறைய வருத்தப்பட்டிருக்காங்க. இதை எப்பயுமே வச்சுக்கோங்க. நான் வார வாரம் உங்களுக்கு நான் டெஸ்ட் வைக்க டெஸ்ட் வைக்கிறேன் பார்த்தீங்களா, முப்பத்தஞ்சு மார்க் தான் வைக்கிறேன். அந்த முப்பத்தஞ்சு மார்க்கை ஒன்றரை மணி நேரத்தில் முடிக்க பாருங்க. இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு டவுட் வரும், சார் நம்ம வந்து இப்போ நேர மேலாண்மைனா அஞ்சு மார்க் ஃபைவ் மார்க் கொஸ்டினுக்கு எவ்வளோ பேஜஸ் எழுதணும், எவ்வளோ டைம் எடுத்துக்கணும், டென் மார்க் கொஸ்டினுக்கு வந்து எவ்வளோ பேஜஸ் எழுதணும், எவ்வளோ டைம் எடுத்துக்கணும், அதை வந்து நான் அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். சரிங்களா? அடுத்து பாருங்க, பத்து மார்க் வேணாம், டென் மார்க் கொஸ்டின், பத்து மார்க் வினாக்களை விட்டு வருதல். என்னைய பொறுத்தளவுக்கு கொஸ்டின் எதுவுமே விட்டு வரக்கூடாது. ஆனா குறிப்பா டென் மார்க் கொஸ்டினை எக்காரணத்தை கொண்டு விட்டு வந்துடக்கூடாது. அரியர் விழுந்தவங்க எல்லாருமே வந்து பண்ண ஒரு முக்கியமான, ஏன்னா அவங்ககிட்ட நான் கேட்பேன், நீங்க என்ன தவறு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்பேன். அவங்க சொன்னது டென் மார்க் கொஸ்டினை விட்டுட்டு வந்துட்டேன் sir. Most of students arrear விழுறதுக்கு முக்கியமான காரணம் இந்த பத்து மார்க் வினாக்களை விட்டு வர்றது. ஸோ இதுவும் பண்ணாதீங்க. இப்போ வந்து இந்த நாலு தவறுகள், இந்த நாலு நீங்க தவறுகள் பண்ணீங்கன்னா, நாலு தவறுகள் நீங்க பண்ணீங்கன்னா அரியர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? நான் முன்னாடி சொன்னதுதான், வெற்றி பெறுவதற்கு முன்னாடி தோல்வி அடையாம இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அதை ஃபர்ஸ்ட் அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான், அப்படி நான் சொல்லியிருக்கேன். ஸோ தோல்வி அடைறதுக்கான காரணம் இதுதான், இதை தவிர்க்கணும், அடுத்து நம்ம நல்லா பண்ணணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் தான் நமக்கு வரணும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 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 த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் கழிச்சு அடுத்து நான் நான் லெசன் எடுக்க பாடம் கிளாஸ் எடுக்க வேண்டியிருக்கு. ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு அரியர் இல்லாமல் எப்படி பாஸ் பண்ணணும், அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதிக மார்க் எடுக்கணும், அதுக்கு நம்ம என்ன செய்யணும், எந்த மாதிரி ப்ரெசன்டேஷன் பண்ணணும், அரியர்லாம் பாஸ் பண்ணால் நம்ம எப்படி எழுதணும், அதை பற்றி எல்லாம் நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.